எல்லா விஷயத்தையும் ஒருத்தவர்கிட்ட சொல்லி ஆகணும்னு இல்ல, சொல்ல வேண்டிய விஷயத்தை மட்டும் சொன்னா போதும். நம்ம மனித இயல்பை எப்படின்னா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்படியே அவங்க கிட்ட சொல்லிடணும், அது கிடையாது. சரியான கம்யூனிகேஷன் கிடையாது. அவர்களுக்கு என்ன தகவல் தேவைப்படுதோ அதை மட்டும் சொல்லுங்க. அடுத்ததா நான் என்ன சொல்லணும்னா, எப்போதும் எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்காதீங்க. தண்ணி ஈஸியா அதிகமா கிடைக்கிறதுனாலதான் தண்ணியை மதிக்க மாட்றாங்க. அதே தண்ணி தான் அதிகமா கிடைக்காத இடத்துல அந்த தண்ணியை எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. தண்ணியவே ஒரு வைர மாதிரி பார்ப்பாங்க. நீங்க எப்பொழுதையும் யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. இவங்களை நம்பிதாதான் என் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதோட உங்க வாழ்க்கை மரியாதை இல்லாத வாழ்க்கை தான். பணமோ காசோ ஏதோ ஒண்ணு மத்தவங்களை சார்ந்து நீங்க இருந்தீங்கன்னா நீங்க நிம்மதியா இருக்க முடியாது. அவங்களுக்காக அடிமையாக தான் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொஞ்சமா தெரியும். இந்த கொஞ்சமாக தெரிகிறத கொஞ்சம் கொஞ்சமா தினம் அதை கத்துக்கிட்டே இருக்கும்போது அது அதிகமா நீங்க தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுடைய ஸ்கில்ஸ் வந்து அதில் ரொம்பவே அதிகமா இருக்கும். நீங்க கொடுக்கிற வேல்யூ வந்து ஹை வேல்யூவா இருக்கும்போது உங்களை பாக்குறவங்க எல்லாருமே மரியாதை தான் பார்ப்பாங்க. மத்தவங்க மரியாதையா பார்ப்பாங்கிறத விட உங்க மேல உங்களுக்கு மதிப்பு அதிகமாயிடும். பத்து மணிக்கு ஒரு இன்டர்வியூனா நீங்க ஒன்பது அரைக்கெல்லாம் அங்க இருந்தா தப்பு கிடையாது. நேரம் கடந்து போனீங்கன்னா தான் தப்பு. அதனால நீங்க நேரத்தை கடைபிடிச்சீங்கன்னா கடைபிடியுங்கள். மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். நமக்கு மத்தவங்க மரியாதை கொடுக்கணும்னா நம்ம மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, பணம் உங்கள்கிட்ட தான் பணம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. உதாரணமா ஒரு கடைக்காரர்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, ஆனா ஒரு வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா அவங்கள கையெடுத்து கும்பிட்டு வாங்க வாங்கன்னு மனசார கூப்பிடுறாங்க இல்லையா? ஒருத்தங்க பணத்துக்காக தன்னை விட தாழ்ந்தவரை மரியாதை கொடுக்கிறார்கள் என்றால் மற்றவர்களை மனுஷனா மதிப்பதற்காகவே மரியாதை கொடுக்கலாம். பணம் என்ற நோக்கமும் இல்லாம உங்க முதலாளி கிட்ட நீங்க காட்டுறது மரியாதையா இருக்கலாம். ஆனா உங்க கீழே இருக்கிறாங்க இல்லையா, ஒரு வாட்ச்மேனா இருக்கலாம், ஒரு வெயிட்டரா இருக்கலாம், அவங்க கிட்ட நீங்க காட்டுறது தான் உண்மையான மரியாதை. நீங்க ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றதை பார்க்கணும். இப்ப நீங்க ஒரு வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஒரு டிரைவர் வேலைக்கு நீங்க வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா அந்த நாளைக்கு போகணும். நீங்க போக முடியலனாலும் நான் வரலன்னு சொல்லி இருந்தீங்கன்னா அவங்க வேற ஒரு டிரைவரை பார்த்திருப்பாங்க. அதனால நீங்க வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடுங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நல்ல நண்பர்களோட பழகுங்க. உங்களை சுத்தி யாரை நீங்க வச்சுக்கிறீங்களோ அதுதான் நீங்க யாருன்னு சொல்லணும்னா உங்க நண்பன் யாருன்னு சொல்லுங்க சொல்லுவாங்க இல்லையா? அதே போல உங்க பழக்க வழக்கங்களை சரியா நீங்க தேர்ந்தெடுத்தாலே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க சரியான நபர்கள் கூட வச்சிருந்தா தவறான விஷயத்துக்கு போறது ரொம்பவே அரிதுதான்.
நீங்க பத்து ரூபாய் பணம் வச்சிருந்தாலும் அதை எப்படி சேமிக்கணும்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதை எப்படி வா செலவு பண்ணலாம்னு சொல்றவங்களும் இருக்காங்க. எது நல்லதுன்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். மற்றவர்கள் உதவி இல்லாமல் வாழ்வது என்பது கடினம் தான். ஆனா சும்மா சும்மா ஒரு சின்ன ரெஸ்யூம் ரெடி பண்றது, ஒரு ஃபேன் ஸ்விட்ச் நிப்பாட்டுன்னு சொல்றது, இது மாதிரி சின்ன சின்ன உதவிகள் எல்லாம் அவங்கள கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த மரியாதை அவங்க கிட்ட இருந்து கிடைக்காது. நமக்கே நம்ம மேல மரியாதை இருக்காது. சில நபர் எல்லாம் கால் பண்ணாலே அவன் காசுக்காக தான் கால் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அது மாதிரி இருக்கக்கூடாது. இவனுக்கு நெருங்கிய ரொம்ப பழகுறானா நம்மளை ஏதோ பிரச்சனைகள்ல மாட்டி விட போறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் ஒருத்தவங்க உங்களுக்கு உதவ முடியாது. ஏன்னா அவங்க வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், சந்தோஷங்களும் இருக்கும். சரிங்களா? ஒரு முறை மீன் பிடிக்க கத்துக்கு கொடுத்துட்டா நீங்க தான் மீன் பிடிச்சு வாழ்ந்துக்கணும். மத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேட்கணும். அவங்க என்னதான் சொல்ல வராங்க, அவங்களுக்கு என்னதான் தேவை இருக்கு அப்படிங்கிறத நீங்க காது கொடுத்து கேட்கறதே அவங்கள மதிப்பதற்கு சமம் தான். உங்களுக்குள்ளே உங்களுக்கு தெரியாம ஒரு கெட்டவன் இருக்கான். அவனை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவன் செய்யறத தப்ப தப்புன்னு உணர்ந்து அதை செய்யறது நீங்க நிறுத்தும் போதும் உங்களை நீங்களே மதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மத்தவங்க தப்பு பண்ணும் போது அவங்கள மத்தவங்க எல்லாரும் இருக்கிறப்ப அந்த தப்ப அவங்கள சுட்டி காட்டாதீங்க. தனியா கூப்பிட்டு இது தப்பு செய்யாதன்னு சொல்லுங்க. அவங்க அவங்களுக்கு உங்க மேல ரொம்பவே மரியாதை அதிகமாகும். நீங்க குறை சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு சமயத்துக்கு மேல உங்களை அவங்கள பிடிக்காமல் போயிடும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, உங்க சர்க்கிள யாராவது குறை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நீங்க அவங்க கூட எவ்வளவு நெருக்கமா பழகுறீங்கன்னு. வேணாம் நண்பா, குறை சொல்ல வேணாம். இங்க யாருமே கடவுள் கிடையாது ஒரே இல்லாமல் இருப்பதற்கு. அந்த கடவுளுக்குமே இங்க ஒரு குறை இருக்குன்னா எல்லாருமே கடவுளை வணங்குறது கிடையாது. சில பேர் வந்து கடவுள் நம்பிக்கையும் இல்லாம இருக்காங்க. ஏதோ ஒரு உதவி உங்களால உங்க சக்திக்கு முடிஞ்சதை மத்தவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். நீங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு பிரயோஜனமானதாக இருக்கும். உங்களால் எனக்கு ஒரு உதவி செய்ய நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாரும் வாழ்வோமே வளமாகவே.